மகர ராசிக்கான பலன்கள்: ராசி அதிபதி சனி மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். ஸோ ஐடி தொழில்களும் நல்ல வருமானம் வரும். 10வது சுக்கிரன் கேதுவோடு சேர்ந்து 8ஆம் இடத்தில் இருக்கிறார். 2ஆம் இடத்தை பார்க்கிறார். மகர ராசிக்காரர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். பதவி உயர்வுனா கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். 10ஆம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார். 4வது செவ்வாய் 10ஆம் இடத்தில் இருக்கிறார். 4ஆம் இடத்தையே பார்க்கறனால வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது சாதகமான காலம். சொந்த வீடு வாங்கலாம். வீடு வாங்கணுங்கிறது சாதகமான காலம். சொந்த வீடு வாங்கலாம். திருமணமாகாத மகர ராசிக்காரர்களும் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. 12வது குரு 12ஆம் இடத்தையே பார்க்கிறார். மகராசிக்காரருக்கு அலைச்சல் இருக்கும், டென்ஷன் இருக்கும். சில பேர் வெளியூர் வெளிநாட்டுக்கும் போயிட்டு வருவார்கள். அது மூலம் வருமானம் வரும். 9வது புதன் உச்சமாக இருக்கிறார். கூட சூரியன் சேர்க்கை. புதன் உச்சமாக இருக்கிறது சிறப்பு தான். இந்த சமயத்தில் நீங்கள் திருமண முயற்சி பண்ணால் உங்களுக்கு திருமண முயற்சி சக்ஸஸ் ஆகும். திருமணம் நடக்கும். வேலை இல்லாத மகர ராசிக்காரருக்கு வேலை கிடைக்கும். மகர ராசிக்காரருக்கு இந்த மாதிரி நல்ல பலன்கள் நடக்கும்.